கோலம் கொண்டல்லவன் புத்தியில் பித்தத்தை பத்த வைத்து.
புத்தியில பித்தம் ஒண்ணு இருக்கோ?
கிறுக்கு கிறுக்கு வந்துடல பெண் வைத்தியம்.
சரி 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 சரி.
நான் அழகான பெண்ணா போனானா அவன் என்னை கண்டு வாய ஆணி திறந்துட்டான்.
அம்மா. சரி.
அந்த ஆசையோடு அவன் என்னை பார்த்தபடியினால் நீ கொடுத்த வரத்தை வச்சு அவனை கொன்று போட்டு நான் வந்துட்டேன்.
ஆஹா. அம்மா, நீ வரத்தை கொடுத்த வரத்தை வச்சு கொண்டுட்டு வந்தீங்கன்னு சொல்றியே, அவன் எப்படி கொன்னாங்கிறா?
ஆமா, அப்படின்னா அந்த ரூபத்தை நான் எடுக்கணுமா?
பெண் கோலம் போட்டியோ?
நான் சொன்னேன்ல.
பெண் கோலம் போட்டிருக்கா.
ஆமா,
அம்மா, பெண் கோலத்தை அங்க போட்டேன் அங்க போட்டேன்னா ஒண்ணு நம்ப முடியுமா?
நம்ப முடியாதோ?
ஐயா, நீ ஒரு செகண்டுக்குள்ள ஒரு நேரம் 1000 நேரம் மாறுவா.
ஐயோ.
ஆ
மைத்துனா,
ஆஹா.
ஆமா.
அப்படி ஒரு வேளை
ஆமா
ஆ
ஒரு பெண்ணாக நின்று அவனை கொண்டு வந்து விட்டேன்னு சொல்ற பத்தியா?
ஆமா.
ஆமா.
அதே பெண் கோலத்தை
ஆ
ஆ
என் கண் முன்னாடி போடு, அப்பதான் நான் சம்மதிப்பேன்.
மச்சான் நீ தாங்கிட மாட்டேங்கிற,
பேசு, ஏகப்பட்ட பேச.
ஆமா
நீ தாங்கிட மாட்டேங்கிற.
நான் தாங்க வேணும், தாங்க மாட்டேனோ,
ஆ
ஆமா.
எனக்கு அது வேண்டியது ஒண்ணும் இல்லை.
ஆஹா.
எனக்கு என் கண் முன்னாடி நீ எடுக்கணும்.
எடுக்கணும்.
அப்படியானால் வாருங்கள் என்று என் பெருமாள் சிவபெருமானுடைய முன்பிலே எப்படி காட்சியளிக்கின்றார் பாருங்கள்.
அம்மா அம்மா, எப்படி எப்படி அம்மா?
16 வயதுடைய
அம்மா வயதுடைய
ஒரு பருவ பெண்ணாய் வடிவெடுத்தார்.
சொல்லு சொல்லு.
பருவ பெண்ணாய் வடிவெடுத்தார்.
16 வயதுடைய
வயதுடைய
பருவ பெண்ணாய் வடிவெடுத்த,
வடிவெடுத்தார்
அம்மா பருவ பெண்ணாய் வடிவெடுத்த
வடிவெடுத்தார். ஜோதியாக துலங்குகிறார்.
அம்மா துலங்குகிற
எங்கள் துளபமணி மார்பழகன்,
நல்ல சொல்லு.
துளபமணி மார்பழகன்.
16 துலங்குகிற துலங்குகிற
துலங்குகிற
துளபமணி மார்பழகம்,
மார்பழகன்
அந்த துளசிமணி மார்பழகம்.
மார்பழகன். ஆதிகரை கண்டனவரே
ஐயா கண்டனவர்.
ஆயிழையே தான் பார்த்தார்,
ஆமா ஆமா.
ஆயிழையே தான் பார்த்தார்.
ஆதிகாரி கண்டனவர்
ஆதிகரை கண்டனவரே
ஆயிலையை தான் பார்த்தார்.
தான்
இலையை தான் பார்த்த
அந்த அரக்கனை கொல்லும் போது என்ன ரூபம் எடுத்தீரோ அதை என் கண்ணுக்கு முன்னாலே எடுன்னு சிவபெருமான் சொன்ன உடனே என் பெருமாள் அந்த சிவபெருமானுடைய முன்பிலே அதே ரூபத்தை திரும்பவும் காட்சியளிக்கின்றார்.
அம்மா, சரி, அம்மா எப்படி எப்படி எடுக்கிறார் அம்மா?
ஜெகமோகினி ரூபத்தோடு நிற்கின்றார்.
சபாஷ்.
ஜெகமோகினி ரூபத்தோடு நின்றவுடனே சிவபெருமான் ஏறிட்டு பார்க்கின்றார்.
அம்மா
அப்படி ஏறிட்டு பார்க்கின்ற நேரத்தில் சிவபெருமானுடைய நெற்றிக்கண் திறந்து அதிலே இருந்து ஒரு பரல் பிறக்கின்றது.
ஆஹா, ஆமம்மா, சரி,
இதை பார்த்தால் பார்வதா தேவி அம்மை, அந்த பரல் வாரிலே விழுந்தால் பார்வ
அம்மா பாரோலகம் தாங்காது,
பூமியிலே விழுந்தால் என்று அம்மையுமே பார்வதா தேவி அம்மை அறிக்கையோடந்திருக்கையாலே
பூலோகம் தாங்காது ஆமம்மா. அறிக்கையோடந்திருக்கையாலே
அம்மை உமையாள் ஏந்துவாளாம்.
அம்மை உமையவள் எந்தோவாளா,
இந்த பாரில் உள்ளோர் வணங்க ஒரு
ஆரில் உள்ளோர் வணங்கும் ஒரு
பாலகனாய் படையும் என்றார்.
பாலகனாய் படையும் என்ற
அந்த காரிகையால் இதை உரைக்க
காரிகையால் இதையோரைக்க
பார்வண்ணன் என் பெருமாள்
பார்வணன் என் பெருமாள்.
பார்வதாதியுமே கையில் அந்த பரல் கீழே விழுந்துடக்கூடாதுன்னு கையிலே ஏந்துகின்றார்கள்.
அம்மா, அதற்கு ஒரு பெயர்
கையன் என்று ஒரு பெயர். அது மட்டுமல்ல, ஆண்டவனாகிய மகாதேவா, என் கையிலே விழுந்த இந்த கையனை பூலக மக்கள் வணங்குவதற்கு ஒரு தெய்வமாக பிறவி செய்யுங்கள் என்று பார்வதாதேவியம்மை சொல்ல, இதை காதிலே ஏற்க வேண்டிய ஆதி கரைக்கின்ற பகவானும் கண்ண பெருமாளும் என்னைக்கு பிறந்திருக்கிறார் பாருங்கள், என்னைக்கு பிறந்திருக்கிறார் பாருங்கள்.
அம்மா, என்னம்மா? அம்மா அப்படி ஆமா, ஆஹா, அம்மா, சரி, அவர் என்னைக்கு பிறந்திருக்காரு?
பங்குனி மாதத்திலே
பங்குனி மாதத்திலே
18ஆம் தேதியிலே
18ஆம் தேதியிலே
ஆரியங்காவலிலே
ஆரியம் காவலிலே
அச்சன்கோயில் சோலையிலே
அச்சன்கோவில் சோலையிலே
பங்குனி மாதம் 18ஆம் தேதியில் ஆரியங்காவில் அச்சன்கோயில் சோலையில் அரியும் சிவன் ஒன்றாக கலந்த நாள்.
ஆமா, சரிதான். என்ன ஐயா? ஐயன் பேர் என்னடா? ஐயன் சிவன்.
பங்குனி மாதம் 18ஆம் தேதியில் ஆரியங்காவிலே அச்சன்கோயில் சோலையில் அரியும் சிவனும் ஒன்றாக கலந்ததினால் அரிகர புத்திரனாகி சுயம்புலிங்க ஐயன் வந்தே பிறந்தார்.
அம்மா அப்படி அம்மா பிறந்த
ஐயன் வந்து பிறந்த போது
ஐயன் வந்து பிறந்த போதும்
அரபையர்கள் குரவை பாட,
அரம்பையர்கள் குறவை பாட,
தேவரெல்லாம் குரவை பாட,
தேவரெல்லாம் குறவை பாட,
தேவதுந்தோமே தான் முழங்க,
செங்கோடி தான் முழங்க,
ஐயன் வந்து பிறந்த போது
ஐயன் வந்து பிறந்த போது
ஐயன் படை பிறந்திடுமா,
ஐயன் படை பிறந்திடுமா,
ஒன்றோடே முருகனோடே ஒற்றை சாட்டைக்காரர் தான் பிறந்த
என்போத உருவமோட தான் பிறந்த
யாம் பச்சை வில்லோ பச்சை
பச்சை வெள்ளம் பச்சை அம்போ
எம்போ அர்த்தனிலே பிறந்திடுமா,
மாபாரதனிலே பிறந்திடுமா,
யாரிகரா புத்திரனாய்
ஹரிகர புத்திரனா
ஆதி செம்பொலிங்க ஐயனாரோ.
செம்பலிங்க ஐயனவர்.
ஐயன் வந்து பிறந்த, அதாவது ஐயன் பிறந்த
கைலாய மலையதில் அது அரிக்கும் அரனுக்கும் பிறந்தபடியினால்
அம்மா
ஆ சரி.
ஹரிகர புத்திரன்
அப்படின்னு முதல் பெயர்.
ஆண்டவனாகிய சிவபெருமான கண்ணன் வரம் கொடுத்து
ஆமா,
ஆ
அவர் எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆகையினால அதாவது ஹரிகர புத்திரனாகிய சிவம்புலிங்க ஐயன் பிறந்த போது தேவாதி தேவாட்கள் எல்லாம் குலவி பாடினார்களாம், துந்துவி முழக்கினார்கள், மேல வாத்தியம் முழங்கத்தக்கதாக ஐயன் படை வந்து பிறந்தது.
ஆ சரி. ஆமா. அப்படி.
அது மட்டுமல்லாமல் பச்சை வில்லும் பச்சை அம்பும் மயிலே பிறந்தது.
ஆஹா. அம்மா அஞ்சாறு நாய் வந்து பிறந்துச்சுல்ல, வேட்டை போறது, அது என்ன நாய்?
அம்மா அம்மா சிற்றெரும்பை கண்டதுண்டா, அதே செடிக்குள்ளே பதுங்கு நாயோ,
சித்தருமை கண்டதுண்டா, செடிக்குள்ள பதுங்கம் நாய்,
யா கட்டரும்பை கண்டதுண்டா,
ஏ கட்டருமை கண்டதுண்டா,
அதே காத வழி ஓடு நாயோ,
காத வழி ஓடும் நாய்,
யா பேச்சு என்ற பெண்ணாயோ,
ஏ பேச்சு என்ற பெண் நாய்,
யா பெருமையோடு தான் பிடித்தார்.
என் பெருமையோடு தான் பிடித்தார்.
அதாவது சித்தரும்பி அவர் வேட்டைக்குன்னு புறப்படுவார் ஐயன்.
அம்மா யாரு? ஐயன்.
அவர் வேட்டைக்கு போகும்போது வேட்டைக்கு போனால் யாராக இருந்தாலும் நாய் பூதப்படைகள்லாம் நிறையா இருக்கு இல்லையா?
ஐயன்னா பேய்ப்படைகள் நிறைய பேர் இருக்காங்களா? அம்மா அம்மா
அது மட்டும் இல்லாமல் வேட்டைக்குன்னு புறப்பட்டா நாய் கையில் கொண்டு போவாங்க இல்லை.
அதானே.
அவர் கொண்டு போகிற யார் இந்த சிவமலை ஐயனார் வேட்டைக்கு போகும்போது அவர் கொண்டு போகிற நாய் எப்படிப்பட்ட நாயாக இருந்தது தெரியுமா?
அம்மா நானும் வேட்டைக்கு போகும்போது ஒரு நாயை பிடிச்சிட்டு வரேன். இல்லை, நீங்க ஒரு நாய் உங்க படுத்திருந்தாங்க.
எந்த நாய?
ஆமா ஆமா.
நானும் ஆமா.
கடிச்சு கூட நாய்.
அது மட்டும் இல்ல, சிற்றெருமை கண்டால் செடிக்குள்ளே பதுங்கு நாயும், கட்டெருமை கண்டால் காத வழி ஓடும்.
ஆ ஆஹா. ஓடுவான் கட்டமா கண்டவனே.
இது
ஏன் நாய் சும்மா ஓடல, 2-3 நாள் காத்துல கடிச்சு விட்டுறது. காத்துல எறும்பு, பெரிய எறும்பு, அது உதரத்துல தலையை வச்சுக்கிட்டு தலை வாந்து
ஆமா ஆமா. ஆ
தலை
காதுல இருந்துவிடும்.
ஆ
கம்பிக்கிட்டு
அது
ஆ.
கம்பிக்கிட்டு
கயிறு கிரு கிருன்னு சத்தம் போடும்.
அதான் கட்டெரும்பு கண்ட உடனே ஓடும்.
மரம் அதுக்கப்புறம் கட்டப்பட்டு நிக்குமாங்கோ?
நிக்காது.
ஒரே ஓட்டம்.
அப்பேற்பட்ட நாய்களை எல்லாம் பிடித்து அவரை எங்கே வேட்டையாடுகின்றார் தெரியுமா?
அம்மா. எங்கே வேட்டையாடுகிறார் அம்மா?
உச்சியது திரும்ப மட்டும்.
உச்சியது திரும்ப மட்டும்.
ஐயா உள்மலையில் வேட்டையாடி.
உள்மலையில் வேட்டையாடி.
ஐயா மத்தியானம் திரும்ப மட்டும்.
மத்தியானம் திரும்ப மட்டும்.
ஐயா மாமலையில் வேட்டையாடி.
மாமலையில் வேட்டையாடி.
புலி வேட்டையாடுவார்.
புலி வேட்டையாடுவார்.
அந்த பேர்வரிய ஐயனார்.
பெரிய ஐயனாரும்.
உச்சி திருவரை உள்மலையிலே வேட்டையாடுகின்றார்.
அப்படி.
மத்திய.